ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பிரமனும் திருமாலும் போற்றிடும் லிங்கமே, தேவர்களின் துதிதனை ஏற்கின்ற லிங்கமே, தேனினும் இனிய குணமுடைய லிங்கமே, உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே. உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே.
மௌனத்தின் பொருளை உரைத்திடும் லிங்கமே, ஆசையின் கனலை அணைத்திடும் லிங்கமே, ஐயம் திரிபரத் தெளிவிக்கும் லிங்கமே, உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே. உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே.
பொன்னு முத்தும் மின்னும் திருமேனி லிங்கமே, குங்குமம் சந்தனம் பூசிய பூசனை லிங்கமே, தாமரை மாலைகள் அணிந்திட்ட லிங்கமே, உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே. உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே.
அறியாமை இருளை நீக்கிடும் லிங்கமே, ஞானம் பெருக்கிடும் காரண லிங்கமே, பொய்யினை நீக்கிடும் மெய்யான லிங்கமே, உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே.
உன்னை நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே.
என் பேர் ரஞ்சிதா. நான் இங்கே ஒரு தொடர்ந்து 2 மாதமாக இந்த பைரவர் கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே 39 அடியில் பைரவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா 64 சிலை கோயிலை சுற்றியுமே இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்மளே பெண்களே போய் கருவறைக்குள்ளே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே நம்மளே பால் அபிஷேகமும் பண்ணலாம். கோயிலுக்கு வர வர எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஒரு ப்ராப்ளம்னு வந்தேன், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. அதே மாதிரி நீங்களும் வாங்க.
போன வாரம் வந்தோம், எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த வாரம் வரணுங்கிறதுக்கோசரம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வந்ததில் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, மனசு பாரம் குறைஞ்ச மாதிரியும் இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லோரும் வாங்க இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் வேண்டுதலையே நீங்கள் பாருங்கள், வேண்டி பாருங்கள், என்ன கிடைக்குதுன்னு நீங்கள் அப்புறம் தான் தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுலேருந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கு வந்துட்டுருக்கேன். எந்த கோயில்லையும் இல்லாத சிறப்பு இங்கே கருவறைக்குள்ளேயே போய் பாலபிஷேகம் பண்ண முடியுது. அபிஷேகம் பார்க்கறது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. மிகப்பெரிய கால பைரவரை பார்த்து தரிசிச்சுட்டு போகிறது அந்த மாதம் முழுவதும் வந்துட்டு போனதுக்கு உண்டான மன திருப்தியை தருது. தொழில் நலிவடைஞ்சதுனால தான் நான் இங்கே வந்தேன். இப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்குது. பிள்ளைங்க படிப்பு நல்லபடியாக போயிட்டுருக்கு. இங்கே வந்ததுலேருந்து மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நான் வந்துட்டுருக்கேன். மக்களும் வந்து பயன்பெறுங்க. எல்லாருக்கும் நல்லதே நல்லதே நடக்கும்.
என்றும் நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே. என்றும் நித்தம் வணங்குகிறேன் சிவலிங்கமே. ஓம் நம சிவாய.